பொதுவாக எல்லா ப்ரெஸ் மீட்டோ ஆடியோ லான்ச்சோ இயக்குநர்கள் தான் படத்தோட கதை கரு என்ன, கதை சுருக்கம் என்னன்னு சொல்லுவாங்க. உங்களை தவிர மீதி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அது என்னென்ன நீங்கள் அதை கொஞ்சம் விளக்கமாக இன்னும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எழுதுறதுக்கு நல்ல தோதாக இருக்கும்.
கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக தான் சொன்னாங்க. இப்போ என்னென்னா, நான் தான் சொன்னேன், இந்த கதை கரு வந்து நம்ம வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க படம் பார்க்குறவங்க வீட்டில் இல்லை பேப்பரில் நியூஸில் படிக்கிறோம். இன்றைக்கி மூணு விதம் தான். ஒன்று, பெண்கள் டெய்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சோசியல் மீடியாவில் எப்படி பாதிக்கப்படுறாங்க. சோசியல் மீடியாவால் இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓசூரில் அவள் லவ்வர் சொன்னதுக்காக ஒரு பொண்ணு ஒரு பெரிய விஷயம் பண்ணிடுச்சு. அதெல்லாம் அது மாதிரி ஒரு விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. ஒரு பொண்ணு சோசியல் மீடியாவில் பண்ண யூஸ் பண்ணுறதுல மட்டும்தான் அவங்க வாழ்க்கை ஒரு பிரச்சனை வருதான்னா அப்படி இல்லை, ஃப்ரெண்டுன்னு நம்புறவங்களாலையும் வருது. அதை சொல்லியிருக்கோம். இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்ம கடன் கொடுத்துருப்போம், சில இதுக்கு நண்பருக்காக பண்ணியிருப்போம், அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு நபர். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை. இதெல்லாம் எங்கே வந்து நிற்கும்னா ஒரு புல்லட்டில் வீரன் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அவனை யாராலையும் தொட முடியாது. அவனோட ஒரு தம்பி, அந்த தம்பி ஒரு சின்ன விஷயம் பண்ணும்போது தொட முடியாது இல்லையா? இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ நேராக போனால் வீரன்ட்ட, வீரனோட அந்த புல்லட் தான் அது அந்த அதிகாரத்தோட அடையாளம். இப்போ இந்த மூணு பேர், ஊரை விட்டு காலி பண்ணி வர்றவர், வீட்டில் ஒரு பிரச்சனைக்காக நியாயம் கேட்குறவர், இவங்க எல்லாம் போய் இந்த புல்லட்டில் நிற்பாங்க. ஸோ கிளைமேக்ஸ் இந்த புல்லட்டை வச்சு தான் முடிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு சோசியல் காஸ்ட் அந்த இது இருக்கும். இதெல்லாம் மிக்ஸ்டு தான் இந்த சுப்பன். அதுதான் நான் சொன்ன மாதிரி தீய எண்ணம் கொண்ட எல்லாருமே அரக்கர்கள் தான். அந்த அரக்கரை அழிக்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சூரசம்ஹாரம் மாதிரி. இதில் அப்படிதான் ரிவெஞ்ச் தான் எடுத்திருக்கோம். இது ஒரு பேசிக்காக சென்டிமெண்ட் இருக்கும், ரிவெஞ்ச் இருக்கும். ஒரு தாயை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தன் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகலாம், போகக்கூடாது. ஒருத்தன் தன்னை கூட பிறந்தவங்களுக்காக என்னென்னலாம் பண்ணலாம், எதுக்கு ரெடியாக இருக்கான், ஒரு குடும்பம் எங்கே ஒரு ரிவெஞ்ச் எடுக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இதில் இருக்குது சார். இது எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக sentiments as a revenge actions இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர். இதுதான் இதோட கதை.
சார், ஃபஸ்ட்டு படம் வந்து தேனி டு மதுரை டு தேனி வந்து 5Dயில் எடுத்தீங்க. இந்த படத்தை அதே மாதிரி அதே கேமராவில் பண்ணியிருக்கீங்களா, இல்லை யூனிட் பூராவே மதுரையில் வச்சு பண்ணீங்க? அது ஃபஸ்ட்டு படம்.
அந்த தொழில் ரகசியம்லாம் சொல்லாதீங்க சார், இது பின்னாடி பிரச்சனை வரும்.
ஆமாம் சார். அதுதான். ஆமாம், இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்.
எதுக்கு இந்த கேள்வி? அப்புறம் பெப்சிக்காரங்க வந்து எடுக்கிறான்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக அது நிறைய இடத்துல இந்த இல்லை இல்லை சொல்லிடுறேன் சார்.
இல்லை இல்லை, கேமரா தானே, கேமரா.
நிறைய இடத்துல இந்த சின்ன கன்ஃபியூஸ் இருக்குது.
ஆ
மதுரை டு தேனி விளையாடி போட்டு டிஜிட்டல் கேமரா ஒரு 270ன்னு ஒரு கேமரா சோனி.
ஆ ஆ 2
சனிக்கிழமை சாயங்காலம் 5 மணி ரெண்டாவது படம் தான் அந்த 5D still.
ஓ
அதுதான் சார் வேர்ல்டு ரெக்கார்ட். கரெக்டாக. அதுக்கப்புறம் வழக்கு நிறைய வந்துச்சு.
ஆமாம், நல்ல
அந்த கன்ஃபியூஷன் நல்ல கேள்வி. செகண்ட் படம் தான் அந்த 5D, அது லிம்கா ரெக்கார்டு.
அது சார்.
ஸோ இந்த கேமரா, இந்த படம் வந்து நாங்கள் ரெட்டு யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ.
ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்கலாம், டிஎஸ்எல்ஆர் சினிமாட்டோகிராஃபி டிஎஸ்எல்ஆர் அப்படியெல்லாம் யூஸ் பண்ணி ஏன் ரெட்டு நீங்களே போறீங்கன்னு. ஆக்சுவலாக இது மொதல் படம் என்னுடைய தயாரிப்பாளருக்கு. எனக்கு நிறைய டிஎஸ்எல்ஆர் இல்லை, இன்னைக்கு லேட்டஸ்ட் வந்திருக்கு அதை விட.
ஆமாம்.
ஆனால் ஒரு படம் பண்ணும்போது அவருடைய நண்பர்களும் வருவாங்க, என்னப்பா படம் பண்ணுறேன்னா ஏதோ சின்ன கேமரா வச்சுட்டு இருக்காங்க, கேட்டு பண்ணியா கரெக்டான ஆளான ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகவே நாங்கள் ரெட்டு இருக்கோம்.
ஆல்ரெடி தான் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களே சார்.
இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு ஃபர்ஸ்ட் படம்ன்றனால ரெட்டில் பண்ணுவோம் அப்படின்னு சாரோட டிஸ்கஸ் பண்ணி தான் இது ரெட்டில் பண்ணியிருக்கேன்.
சார் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
மாப்பிள்ளை பேசும்போது சொன்னார், சமூக நீதியை பற்றி இந்த படம் பேசுதுன்னு சொன்னார். நீங்கள் என்ன மாதிரி சமூக நீதி அரசியல் இந்த படத்தில் வந்து நீங்கள் காட்டியிருக்கீங்க? என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த படம்?
நான் நினச்சேன் அந்த கேள்வி வரும்னு. அந்த வார்த்தை வந்து முதல்ல தவறான வார்த்தை. தவறான வார்த்தைன்னா எல்லாரும் அதுக்கு பிரச்சனை பண்ண போகிறாங்க. மாப்பிள்ளை இந்த படத்தில் வந்து சமூக நீதியெல்லாம் நம்ம சொல்லலை, அரசியலும் கிடையாது. சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், தவறுகள், அந்த விஷயத்தை தான் இந்த படம் பேசியிருக்கு. அதை தான் அவர் அந்த வார்த்தைகள் சரியாக சொல்லியிருக்காரு. சமூக நீதி பெரிய வார்த்தை, அது பெரிய அரசியல், நாங்கள் அதுக்குள்ள வரல, சுப்பன் ஜெயிக்கணும்.
அதாவது சமூகத்தில் நடக்கிற அநீதிகளை சொல்லியிருக்கார்.
சார் சார் இதில் பார்த்தீங்கன்னா ரொட்டேரியன் நிறைய பேர் இருக்கீங்க போல இருக்கு. எந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க?
ரோட்டரியன் சார், இந்த படம் உருவானதுக்கு காரணமே பாண்டியன் கிளப் தான். ஏன்னா அங்கே போனதுனால தான் இந்த இப்படி ஒரு ப்ரொடியூசரை நான் சந்தித்தேன். இப்போயும் பார்த்தீங்கன்னா இந்த படம் நான் ஃபஸ்ட் காப்பி காமிச்சேன். சார் கூட நிறைய ரோட்டரி மெம்பர்ஸ் இன்னும் சில பேர் பார்த்து சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ரிலீஸ் அப்போவும் எங்களுக்கு ஒரு பேக் போனாக இருக்கதா ஃபுல் சப்போர்ட் ஒவ்வொரு ஊர்லேயுமே அவங்க இந்த படத்தை கொண்டு போகிறதா சொல்லியிருக்காங்க.
காயத்ரி, மற்ற படத்துல எல்லாம் அமைதியாக வருவீங்க போவீங்க, ஆனால் இதில் பயங்கர சந்தோஷமா பேசுறீங்க, என்ன காரணம்?
சார் நான் ஆமாம், ஒன்று என்னோட சாங் சூப்பராக வந்திருக்கு, கரெக்ட். இன்னொன்று வெரி சாரி சார், பட் நான் அமைதியாக வந்து என்னைக்கு சார் பேசியிருக்கேன்? என்ன ஆக்சுவலி எல்லாரும் என்னை திருப்பி தான் கேட்பாங்க. எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் படத்தில் இருக்கிற எல்லாரை விடையும் நீ தான் அதிகமாக பேசுகிறேன்னு தான் எனக்கு யூஸ்வலாக கேள்வியே வரும். நீ தான் ரொம்ப பேசுகிற அப்படின்ற ஒரு அது அது செல்லமாக தான் சொல்லுவாங்க, not as a complaint. But உண்மையாக சொல்கிறேன் சார், நான் அமைதியாக இருந்து நானே பார்த்ததில்லை, என்னோட அம்மாவும் பார்த்ததில்லை. நீங்கள் எப்போ சார் பார்த்தீங்க?
நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
அதனால இருக்கலாம்.
இல்லை, அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பாலன் வந்ததில்லை.
அது மாதிரி சிவானி சொன்ன உடனே ரெண்டு பாடலையும் அப்படியே மேடையில் பாடினீங்க, எப்படி மேடம்?
சார் ஒரே நிமிஷம், நான் அது சொல்லுவாங்க என்னென்னா, ஆக்சுவலாக ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசுனது மறந்தேன். இதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு வந்து என்ன ரகுநந்தன் சார் பண்ணி கொடுத்தாரு எங்களுக்காக. மீதி டோட்டல் படத்தோட மியூசிக் உள்ளே வர மாண்டேஜ் சாங், அது வேறு நம்ம பிஆர் சொல்லும்போது பிட் சாங்ன்ட்டாங்க, அது வேறு நானே சிரித்தேன், ஆத்தாடி இந்த வார்த்தையான்னு. மாண்டேஜ் சாங்ஸ் வந்து மற்ற எல்லாமே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல ரகுநந்தன் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். அந்த சாங் பண்ணி தந்தது மட்டும் சார் பண்ணி தந்திருக்காரு. இதோட சக்ஸஸ் எல்லாம் சாரும் வருவார் மீட் பண்ண.
சொல்லுங்க சிவானி. அதாவது ஒரு பாடுவாங்க, அவட போயிடுவாங்க, இவ்வளோ ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. சொன்ன உடனே ரெண்டு பாட்டும் ஸ்டேஜில் பாடி காமிச்சிங்க. அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பாடணுன்றது என்னோட மிகப்பெரிய கனவு.
ஒரே.
ஸோ அது ரொம்ப நாள் இது வந்துட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எல்லா பாட்டுமே நான் கேட்குறது எல்லாமே மனசுக்குள்ள என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். படிப்பை விட பாட சொன்னால் that's more favourite for me. So.